தர்ப்பணம் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களுக்கு கொடுக்கறது, பித்ருக்களுக்கு கொடுக்கறது. இந்த முன்னோர்கள் யாரு அப்படின்னா நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில இங்க இருக்கிறதுக்கு காரணமானவங்க, நம்ம குடும்பத்தில் வாழ்ந்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். நம்ம தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, அவரோட தாத்தா அப்படின்னு இருக்கக்கூடிய பல தலைமுறைகளா யாரால் நம்முடைய குடும்பங்கள் உருவானதோ, யாரால் நாம் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறோமோ அதுக்கு காரணமானவங்களை நினைச்சு பார்க்கறதும் அவங்க ஆன்மாக்கு தேவையான விஷயங்களை செய்யறதுக்கும் தான் நம்ம இந்த thai amavasai அன்னைக்கு தர்ப்பணம் முதலான விஷயங்களை நம்ம செய்யறோம். இந்த thai amavasai அன்னைக்கு 3 முக்கியமான விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. 1 தர்ப்பணம் கொடுக்கிறது, 2 மதியம் அவர்களுக்கான இலை போட்டு படையலிடுவது, 3வது மாலை கோவிலிலோ வீட்டிலோ விளக்கேற்றுவது. தர்ப்பணம் முதலானவற்றை செய்ய வேண்டியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அப்பா அம்மா அப்படிங்கிற இந்த 2 முக்கியமான உறவுகளை இழந்தவர்கள். அவங்க இல்லை அப்படின்னா அவங்க ஞாபகார்த்தமா அவங்க ஆன்மாவுக்கான நிம்மதிக்கும் சாந்திக்குமாக நம்ம வந்து பல விஷயங்கள் செய்யறோம். அதுல முக்கியமா நம்ம செய்ய வேண்டிய ஒண்ணு தர்ப்பணம். அந்த தர்ப்பணத்தை செய்யலாம். அப்படி அந்த 2 பேர்ல ஒருத்தர் இருக்கிறாங்க, ஒருத்தர் நம்மோடு இப்ப இல்லை அப்படின்னா அந்த இருக்கக்கூடிய ஒருத்தர் செய்யும் போது அவங்களோட நம்ம சேர்ந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம செய்யும் போது அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களோட அனுமதியோட அவங்கள கூட்டிட்டு போய் நம்ம செய்யலாம், அவங்க நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு. இப்படி 2 வகையாகவும் தர்ப்பணம் செய்யலாம். துர்மரணத்துல இறந்தவங்களுக்கு, தீக்குளித்து இறந்தவர்கள், தற்கொலையில் இறந்தவர்கள், சின்ன வயசுல இறந்தவங்க அப்படின்னு பல பேர் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க எல்லாருக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். அதுல எந்த தப்பும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இப்படி இறந்தவர்களுக்கான தர்ப்பணம் இன்னும் சிறப்பா கூடுதலா செய்ய வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கு.